அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதாவது கூடுதலாக செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வியாழக்கிழமை இரவில் நம்ம எல்லோருமே அவசியம் செய்ய வேண்டிய பத்து அமல்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பத்து அமல்களை செஞ்சாலே போதும், உங்களோட தலையெழுத்தை அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். உங்களோட ஒவ்வொரு துஆவும் கபூலாக தொடங்கிரும். இதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். உங்களோட வாழ்க்கை சிறுக சிறுக மாறுதல்கள் ஏற்படுறத நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் தவறாமல் இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தால் போதும். நீங்கள் கேட்குறத அல்லாஹ் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளும் நீண்ட ஆயுளோடு நிறைந்த பரக்கத்தோடு அல்லாஹ்வினுடைய கருணை, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத், அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை பெற்று சந்தோஷமாக வாழ முடியும். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா கட்டாயம் அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய அமல்களின் மூலம் மட்டும்தான் நம்ம வந்து அந்த நாளை சிறப்பாக மாற்ற முடியும். இந்த நாள், அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு ரசூல்லா நமக்கு சிறப்பித்து சொன்ன நாள். அதுவும் வியாழக்கிழமை மக்ரீபுடைய நேரம் என்பது துவாக்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். இந்த நேரத்தை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இம்மையிலும் மறுமையிலும் நிறைவான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். மற்றவர்களை விட உயர்ந்த வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமல்களை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வெறும் ஒரு மூன்று வாரம் மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த அமல்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. அதற்கு பிறகு பாருங்கள், நீங்களே சொல்வீங்க, கண்டிப்பாக இந்த அமல் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிருச்சு, என்னுடைய தலையெழுத்தை மாற்றிருச்சு, நான் ஒரு பிரச்சனை இல்லாமல் இப்போ ராகத்தான் நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னுடைய துவாவெல்லாம் கபூலாகிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அந்தளவு சிறந்த அமல்களை தான் நான் தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம கண்டிப்பாக இந்த அமல்களை நம்ம செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நமக்கு சிறந்த வாரமாக மாறும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் அல்லாஹ் நமக்கு சிறப்பாக மாற்றி தருவான். நமக்கு நீண்ட ஆயுளை தருவான், நிறைந்த ஆரோக்கியத்தை தருவான், இன்னும் நிறைவான சந்தோஷத்தை தருவான், செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். எந்த பிரச்சனையும் நம்மக்கிட்ட நெருங்க விடாமல் அல்லாஹ் பாதுகாத்து கொள்வான். எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராகவும் நம்ம இருக்க முடியும். இதன் காரணமாக மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இப்போ அப்படிப்பட்ட அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம்.
முதல்ல மக்ரிபுடைய தொழுகையை நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுட்டு ஒழுவோட தான் நீங்கள் இந்த அமல்களை செய்யணும். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டு ரக்காத் சலாத்துல் ஹாஜத். ஏன்னா மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு, அதாவது ஒவ்வொரு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆனால் இந்த வியாழக்கிழமை மக்ரிப் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான ஸ்பெஷல். இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா உங்களுக்கு அப்படியே கபூலாகும். அதனால ரெண்டு ரக்காத் தொழுகையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தொழுதுருங்க. சலாத்துல் ஹாஜத் தொழுங்க. இந்த வாரம் முழுக்க எனக்கு எல்லாமே சிறப்பாக மாற்றி கொடு, என்னுடைய அத்தனை துவாவையும் கபூலாக்கியா அல்லாஹ், என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சிடியா அல்லாஹ், ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய உதவியை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு ஹாஜத்தோட நீங்கள் ரெண்டு ரக்காத்தை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்திருங்க. அடுத்தது நம்முடைய துவாவெல்லாம் கபூல் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல கண்டிப்பாக இஸ்திக்ஃபாரை செஞ்சிடணும். ஒவ்வொரு வியாழக்கிழமை மக்ரிப்லையும் நீங்கள் இஸ்திக்ஃபாரை நூறு முறை ஒதிக்கோங்க. அஸ்தகுஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால் கூட போதுமானது. உங்களுக்கு விருப்பமான இஸ்திக்ஃபாரை நூறு முறை ஓதுங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையை வளமான பாதைக்கு கொண்டு போகும். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படும், உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுப்பான், இன்னும் உங்களை அல்லாஹ்விடத்துல நெருக்கமாக வச்சுப்பான். அதனால் கண்டிப்பாக இஸ்திக்ஃபாரை ஓதிடுங்க. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க வேண்டிய திக்ரு என்ன அப்படின்னா சலவாத். கண்டிப்பாக இந்த வியாழக்கிழமை மக்ரீப் தொடங்கிருச்சு அப்படின்னாலே நமக்கு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். வியாழன் மக்ரீப்லேருந்து வெள்ளிக்கிழமை இஷா வரைக்குமே உங்களால் எந்த அளவு முடியுதோ அந்த அளவு சலவாத்தை அதிகப்படுத்துங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையை வளமான பாதைக்கு கொண்டு போகும், உங்களுடைய கஷ்டங்களை தடுக்கும், உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்தை கொடுக்கும், குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும். செலவாத்தை எந்த அளவு அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். அதுவும் வியாழன் வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக நீங்கள் செலவாத்தை ஓதிக்கிட்டே இருங்க. எண்ணிக்கை கணக்கில்லாமல் ஓதுங்க. உங்களுக்கு எந்த செலவாத்து விருப்பமோ அந்த செலவாத்தை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மத், எங்கள் நபி முஹம்மதின் மீது செலவாத்தை பொழிவாயாக யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த செலவாத்தை நீங்கள் வெறும் பத்து முறை ஓதுனா கூட எழுபதாயிரம் வானவர்கள் உங்களுக்காக துஆ செய்வாங்களாம். அதனால ஒவ்வொரு மக்ரிப்லையும் இந்த செலவாத்தை நீங்கள் நூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது நாலாவது அமல், நம்ம அனைவருடைய துஆவுமே கபூலாகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆயத்தை கரீமானால மட்டும்தான் முடியும். ஏன்னா அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், இந்த வார்த்தையை எந்த மாமினான மக்கள் சொன்னாலும் நான் அவங்களுடைய துஆவை அங்கீகரிப்பேன் அப்படின்னு. அதனால லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்கிற இந்த துஆவை நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செஞ்சிடுங்க. அடுத்தது நாலாவது அமல், அல்லாஹினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் யா கனியு யா முகுனி. இந்த ரெண்டு பெயருக்குள்ள நம்ம எல்லோருடைய எல்லா தேவைகளுமே இருக்கு. தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனே, செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனே அப்படின்னு அழைக்கக்கூடிய வார்த்தை. இதை நீங்கள் சொல்லும்போது உங்களோட செல்வத்தை அல்லாஹ் அதிகரிப்பான், உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தியாக்கி தருவான். அதனால இந்த ரெண்டு திக்ரையுமே சேர்த்து நீங்கள் பத்து முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது அமல் என்ன அப்படின்னா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர், நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் பத்து முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட சூழ்நிலைகளையெல்லாம் மாற்றுவான். நீங்கள் இதை மனசார உணர்ந்து சொல்லணும். நிச்சயமாக எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் தஆலா பேராற்றல் உடையவனாக இருக்கிறான், பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் பத்து முறை சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் உங்களுக்கு இலகுவாக மாற்றி தருவான். எனவே இதையும் நீங்கள் பத்து முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஆறாவது அமல் என்ன அப்படின்னா கலிமா தௌஹீத். இதுதான் நிறைவான ஒரு அமல். இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது. இதை நீங்கள் பத்து முறை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய கூலியை தருவான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. சொர்க்கத்தில் ஒரு மரமும் நமக்கு நடப்படுது. இதை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு சதக்கா செய்த நன்மையும் அல்லாஹ் தர்றான். பத்து முறை சொன்னீங்க அப்படின்னா பத்து அடிமைகளை உரிமையை விட்ட நன்மையும் கிடைக்கும். இதை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய துஆவும் கபூலாகும். அதனால இந்த கலிமாவை நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஏழாவது அமல் ஆயத்துல் குர்ஷி. நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி பற்றி நமக்கு தெரியும். அதாவது பாதுகாப்பு கொடுக்கறதுல சக்தி பெற்ற ஆயத். இதை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான கவலைகளும் பிரச்சனைகளும் ஆபத்துக்களும் சைத்தானுடைய தீங்கும் இல்லாமல் நம்மளை பாதுகாக்கும். எதிரிகளுடைய பிரச்சனை, கண் திருஷ்டி எல்லாத்துலேருந்தும் நமக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால ஆயத்துல் குர்ஷியையும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே வியாழக்கிழமை மக்ரிபுக்கு பிறகு செய்ய வேண்டிய அமல் கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய அத்தனை திருநாமங்களையும் ஒரு முறை ஓதுறது. அஸ்மால் ஹுஸ்னா முழுவதையும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிடுங்க. இதுவும் உங்களுடைய துவாவை கபூலாக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அமல். அடுத்தது ஒன்பதாவது அமல் என்ன அப்படின்னா அஸ்மாஉன் நபி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அத்தனை திருநாமங்களையும் ஒரு முறை ஓதுறது. ஏன்னா இந்த திருநாமங்கள் ஒவ்வொன்றையும் ஓதுறதுக்கு சலவாத் ஓதிய நன்மையை அல்லாஹ் தர்றான். அது மட்டும் இல்ல, இந்த பெயருக்குரிய தன்மைக்குரிய சிறப்பையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஓதிட்டு நபியோட பேரை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல துவாவை கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய ஒரு துவாவையுமே மறுக்கவே மாட்டான். ஏன்னா ரசூல்லாவின் மீது செலவாத்து சொல்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். ரசூல்லாவினுடைய பெயரை சொல்கிறதையும் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புவான். அவனுடைய பெயரை சொல்கிறத விடவும் ரசூல்லாவினுடைய பெயரை அழைக்கிறத அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புவான். அதனால் ரசூல்லாவினுடைய பெயரை சொல்லிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அது மட்டுமல்ல, ரசூல்லாவினுடைய பெயர் ஓதக்கூடிய அந்த இடத்தை அல்லாஹ் பரக்கத்தாக்கி வச்சிருப்பான். அந்த இடத்துல எந்த தீங்கும் இருக்காது, எந்த பிரச்சனையும் வராது. அந்த இடம் ரொம்ப சந்தோஷமான ஒரு இடமா இருக்கும். ஏன்னா ரசூல்லாவினுடைய பெயரை உச்சரிக்க உச்சரிக்க அந்த இடத்துல வானவர்களுடைய குவியல் வர தொடங்குமா. பரக்கத்தான வானவர்கள் அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு ராகத்தான சந்தோஷமான வாழ்க்கையை தருவான். அதனால கண்டிப்பா இந்த திருநாமங்களையும் ஒரு முறை நீங்க ஓதிக்கோங்க.
அடுத்தது பத்தாவது அமல் என்ன அப்படின்னு கேட்டால் சூரா துஹானை ஓதுறது தான். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் யார் துஹான் சூறாவை ஓதுறாங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு லட்சம் அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹ் தர்றான். எழுபதாயிரம் வானவர்கள் உங்களுக்காக துஆ செய்கிறாங்க. அது மட்டுமல்ல, நபியவர்களுடைய ஷஃபாத் உங்களுக்கு உறுதியாக கிடைச்சிரும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரமும் இதை ஓத ஓத உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தாலா பரக்கத்தாக மாற்றுவான். உங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய தொழிலில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான். அது மட்டும் இல்லை, இந்த சூறாவை ஓதி நீங்கள் தண்ணியில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு நோயும் குணமாகும். உங்கள் குடும்பத்தாருக்கும் அதை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நோய்களும் அது தீந்துரும். அது மட்டுமல்ல, இந்த சூறாவை யார் வியாழக்கிழமையில எழுதி தன்னோட வச்சுக்கிறீங்களோ அல்லது கடைகளில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் வச்சுக்கிறீங்களோ அல்லாஹ் தாலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கு கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் அல்லாஹ் தருவான். உங்களை பார்த்தாலே மற்றவங்க எல்லாருமே கண்ணியமாக நடத்துவாங்க. இந்த அளவு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த சூரா துஹானையும் நீங்கள் வியாழக்கிழமை இரவில் மறக்காமல் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த சூரா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஐந்தாவது ஜுசுவில் இருக்குது. இது ஐம்பத்தி ஒம்பது வசனங்களை கொண்ட ஒரு மக்காவில் இறக்கப்பட்ட ஒரு சூறாவாக இருக்குது. எனவே இந்த சூறாவையும் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அடுத்தது இறுதியாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு அமல் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய துஆவை அதிகப்படுத்துறது தான். ஏன்னா சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த நேரத்தை நமக்கு வசமாக நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். நீங்கள் எப்படி கேட்டால் அல்லாஹ் தருவானோ அப்படி கேட்டு அல்லாஹ்விடத்துலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக துஆக்களை அதிகப்படுத்துங்க. எவ்வளவு அமல்கள் செய்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட நம்முடைய துஆவை எவ்வளவு அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒப்படைக்கிறோம், எவ்வளவு கேட்குறோம் அல்லாஹ்விடத்தில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களுடைய துஆவை மறக்காமல் கேளுங்க. எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அஸ்மாவுல் நபி எங்களுக்கு ஓத தெரியாது, தமிழில் ஓதுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாப் இது வரைக்கும் நீங்கள் வாங்கலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, சூரா துஹானை நாங்கள் தமிழ்லையே ஓத ஆசைப்படுறோம், எங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படிங்கிறவங்க முழு குரானையும் ஓதுற மாதிரி அரபி தமிழ் தர்ஜுமா மூன்றும் சேர்த்த மாதிரி குரான் எங்ககிட்ட இருக்குது, ரெடியாக இருக்குது. யாருக்கு வேணுமோ இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.